அம்பேத்கர் சொல்றாரு, நான் யாருக்கு அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இது கோட்பாடா? நம்மில் கீழான மக்கள்னா இது கோட்பாடா? சரி, பார்ப்பனன் எதிரி, நம்மில் கீழான மக்கள் யார் யாரு, அது கேள்வி. கிறிஸ்தவன் இஸ்லாமியன் எதிரி, யாருக்கு எதிரி? அந்த நமக்குள்ள யார் இருக்கா? அப்ப இந்த கேள்விக்கு பதில் இருக்கா அவனுக்கு? இப்ப இதுக்கு பதில் யார் சொல்லணும்? வழிகாட்டி, கொள்கை வழிகாட்டின்னு வந்தாருன்னா அவர் சொல்லணும். சொல்லணுமா இல்லையா அண்ணா? என்னன்னா சொல்லணும். இப்ப அதானே முக்கியம். இப்ப நீங்க திராவிட இயக்கத்தில் இருக்கிற தலைவர்களை எல்லாம் பாரு, கள்ளக்காதல்னு சொல்லக்கூடாதுன்றாங்க. காதல் என்னங்க கள்ளக்காதல்? நல்ல காதல், அது திருமணம் கடந்த உறவு அப்படிதான் சொல்லணுங்கிறாங்க. இந்த கோட்பாட்டுக்கு 1971 நினைக்கிறேன், 71 தானடா தம்பி, சேலம் மாநாட்டில் ஒரு மூணாவது தீர்மானமா போடுறாப்புல, கணவன் இருக்கும்போது மனைவிக்கு வேறொரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அந்த ஆண்மகனோட போய் இணைந்து அவர் உறவு வைத்துக் கொள்வதில், தொடர் வைத்துக் கொள்வதை குற்றமாக கருதக்கூடாது. குற்றமாக கருதக்கூடாது. சேர்ந்து வாழ்றதை குற்றமாக கருதக்கூடாது. ஒரு முற்போக்காளன், ஒரு சீர்திருத்தவாதி பிடிக்கலைன்னா அவரோட இருந்து ஏமா நீனும் வாழாம அவரையும் வாழாம மனமுறிவு பெற்று உனக்கு பிடித்தமான ஆண்மகனோட போய் வாழ்ந்துக்கங்கிறது, சட்டப்படி மனமுறிவை பெற்று வாழ்ந்துக்கங்கிறது சமூக சீர்திருத்தம், முற்போக்கு, மாறுதல். புருஷன் இருக்கும்போதே இன்னொருத்தனோட தொடர் வச்சுக்க, அதை குற்றமா கருதாதேன்னு பேசுறது எப்படிப்பட்ட சமூக சீர்திருத்தம், எப்படிப்பட்ட பெண்ணிய உரிமைங்கிறத நீ தான் பேசணும். புரியுதா? இப்படி கேள்வி கேட்டே போனேன்னு வச்சுக்க, இதுவே ஒரு 40 மணி நேரம் ஆகும். அதனால அது தனி கேள்வி. அதனால நீ என்ன தத்துவத்தை எடுத்து வச்சு வாராயின்னு தான். நீங்க தமிழ் என்று பேசல, தமிழர் என்று பேசல, மொழி இனம் என்று நம்மை பிரிப்பார்கள்னு பேசுறாப்ல. சாதி மதம் மொழி இனம் என்று பிரிப்பார்கள் என்று அவர் மாநாட்டில் பேசுனது இருக்கு. முதல் மாநாட்டில் மொழி இனம் என்று பிரிப்பார்கள் அப்படிங்கிறத எப்படி ஏற்கிறீங்க? உலகம் எங்கும் மொழி வழிதான் அரசியல் நடக்குது. மொழி இன அடிப்படையில் தான் அரசியல் கட்டமைக்கப்படுது. அதை போய் நீங்க இப்ப இந்தியாவே இத்தனை மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது சாதி வழியோ மத வழியோ அல்ல, மொழி இன அடிப்படையில் தான் இத்தனை மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா அந்த மொழி வழியே மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? அப்படிதானே நீங்க பார்க்கணும். அப்ப நீங்க தமிழக வாழ்வுரிமை, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கட்சி ஆரம்பிச்சிருக்க கூடாது. அகில இந்திய வெற்றி கழகம் அப்படிதான் நீங்க ஆரம்பிச்சிருக்கணும். இல்ல அகில உலக அப்படிதானே ஆரம்பிச்சிருக்கணும். உங்களுக்கு புரியுதா? அப்ப எந்த ஒரு தேசிய எந்த ஒரு அரசியலும் அந்தந்த தேசிய இனத்தின் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, அவனுடைய நிலம், வளம், மக்களின் நலம், இந்த அடிப்படையில் கட்டி எழுப்பப்படலைன்னா அந்த அரசியல் அது சரியான அரசியல் அல்ல. அப்ப அந்த அடிப்படையில் தான் அவர் கோட்பாடு வேறையாயிடுச்சு, நம்ம கோட்பாடு வேறையாயிருச்சு.
இப்ப அதை பத்தி பேசி நமக்கு பயன் இல்லை. கச்சத்தீவுல என்ன உங்க நிலைப்பாடு? காவிரி நதிநீர் உரிமையில என்ன நிலைப்பாடு? மொழி செத்துருச்சு, தமிழ் செத்துருச்சு, அதை மீட்டுருவாக்கம் செய்யறதுல உங்கள் நிலைப்பாடு என்ன? இப்ப தமிழ் பயிற்று மொழிங்கிறோம், இங்கே பாட மொழியா இருக்கு, சில இதுல விருப்ப மொழியா இருக்கு. இதுல எது உங்க மொழி கொள்கையில உங்கள் நிலைப்பாடு? இதுல பல கேள்விகள் இருக்கு. அதனால இப்ப அது நீண்ட நேர விவாதம், அதை விட்டுருவோம். நம்ம யாரோடும் சேரல, தனிச்சு 8 கோடி மக்களோடு சேர்ந்து போட்டியிடுறோம், வெல்றோம். அண்ணா அடுத்து.